الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن ابن عباس رضي الله عنهما بينما جبريل عليه السلام قاعد عند النبي صلى الله عليه وسلم سمع نقيضا من فوقه فرفع رأسه فقال: هذا باب من السماء فتح اليوم ولم يفتح قط إلا اليوم. فنزل منه ملك فقال: هذا ملك نزل إلى الأرض ولم ينزل قط إلا اليوم. فسلم وقال: أبشر بنورين أوتيتم أوتيتهما لم يؤتهما نبي قبلك، فاتحة الكتاب وخواتيم سورة البقرة، لن تقرأ بحرف منها إلا أعطيته. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய, சஹி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு. இப்னு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹி ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு வானத்தில் ஒரு சப்தத்தை கேட்டார்கள். தம் தலையை உயர்த்தி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ வானத்தின் வாசல் இன்று திறக்கப்பட்டு படுகிறது, இதற்கு முன் எப்போதும் அது திறக்கப்படவில்லை என்று கூறினார்கள். அப்போது அலி அதிலிருந்து ஒரு வானவர் இறங்கி வந்தார். இந்த வானவர் பூமிக்கு இறங்கி வருகிறார், இதற்கு முன் இவர் இறங்கி வந்ததில்லை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அந்த வானவர் வந்து சலாம் கூறினார். நபியே, தாங்கள் கொடுக்க பெற்ற இரண்டு ஒளிகள் மூலம் நற்செய்தி பெறுவீராக. இதற்கு முன் எந்த நபிக்கும் அவ்விரண்டு ஒளிகளும் கொடுக்கப்படவில்லை. அவை ஒன்று ஃபாத்திஹத்துல் கிதாப் எனப்படும் சூரத்து அல்ஹம்து சூரா, இரண்டாவது சூரத்துல் பகராவின் கடைசி திருவசனங்கள் ஆமனர் ரசூலு பிமா உன்சில என்ற தொடங்கக்கூடிய சூராவின் கடைசியில் வரை உள்ள ஆயத்துக்கள். இவ்விரண்டில் எந்த எழுத்தை நீங்கள் ஓதினாலும் அதன் மாபெரும் நற்கூலியை கொடுக்கப்படுவீர்கள். இந்த ஹதீஸில் நாம் சூரா மற்றும் அத்தியாயங்களுடைய சில சிறப்புகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்புகளையும் அதனுடைய நன்மைகளை பற்றி நாம் முன்கூட்டியே பார்த்தோம். இது ஒரு நிவாரணமாக அல்லாஹ் அமைத்திருக்கின்றான்.
இதில் ஏழு வசனங்கள் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் தொழுகையில் இந்த அத்தியாயத்தை ஓதும் பொழுது அதற்கு அல்லாஹு தஆலா பதிலளிக்கின்றான். சஹி முஸ்லிமில் வரக்கூடிய வார்த்தையில் எப்பொழுது அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறுவானோ அல்லாஹு தஆலா ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்தான் என்று கூறுகின்றான். அதற்கு பதில் கூறுகின்றான். அடுத்ததாக எப்பொழுது மனிதன் அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று கூறுகின்றானோ அல்லாஹு தஆலா சன்ன அலைய அப்தி என்று கூறுகின்றான். என் அடியான் என்னை புகழ்வதில் அதிகப்படுத்தினான். எப்பொழுது மாலிகி யௌமித்தீன் என்று முஃமின் தொழுகையில் கூறுகின்றானோ மஜ்ஜதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்வதில் மிகைத்து விட்டான், அளவுக்கு அதிகமாக என்னை புகழ்ந்தான். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று எப்பொழுது நாம் ஓதுகின்றோமோ அந்த நேரத்தில் அல்லாஹ் கூறுகின்ற ஹாதா பைனி வ பைன அப்தி வலி அப்தி மா சால், நாம் இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். இப்பொழுது என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அவனுக்கு கொடுக்கப்படும். இது என்ன? இன்ன ஈயாக்க நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், நாம் தௌஹீதை நாம் சான்று பகிர்கின்றோம், உன்னையே வணங்குகின்றோம், உன்னை மட்டுமே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம், வேறு யாரும் தேடுவதில்லை என்ற சான்றை நாம ஒரு சாட்சியாக நாம கூறுகின்றோம். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா ஆம் தௌஹீதில் நீ தௌஹீதை தெரியப்படுத்தியவனுக்கு அதிலே இருந்தவனுக்கு நீ கேட்கக்கூடிய விஷயம் கொடுக்கப்படும். அதற்கு பிறகு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியில் எங்களுக்கு நீ செலுத்துவாயாக, ஹிதாயத்தை கொடுப்பாயாக, என்னுடைய அப்து என்னுடைய அடியான் கேட்டது அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்று அல்லாஹு தஆலா கடைசி வரை இதை ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாஹு தஆலா பதிலளிக்கின்றான். ஆக இது இந்த சிறப்புகள் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்புகள் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கின்றது. அதனால தான் உலமாக்கள் எந்த தொழுகையாக இருக்கட்டும் எல்லா தொழுகையிலும் எல்லா ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது என்பது கடமையான ஒன்று. எதுவரை என்றால் ருக்குன், ருக்குன் என்பது பில்லர்ஸ். தொழுகையில ருக்குன் விடுபட்டதுன்னா அந்த ரக்காத்தே கணக்கிடப்படாது, திரும்பவும் அதை செய்துவிட்டு தான் நாம் தொழுக வேண்டும். அப்போ நாம் இமாமுக்கு பின்னால் தொழுகினாலும் சரி, இமாம் தனியாக நாம் தொழுதாலும் சரி, சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், மௌனமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், ஃபரதாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், நஃபிலாக இருக்கட்டும், ஏன் ஜனாசா தொழுகையாகவும் இருக்கட்டும், சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் அந்த தொழுகையே கிடையாது. தெளிவாக வருகின்ற வார்த்தை லா சலாத்த, சஹி முஸ்லிமில் வரக்கூடிய வார்த்தை லா சலாத்த, தொழுகையே கிடையாது. லிமன் யாருக்கு, லம் யக்ரா ஓதவில்லையோ, பி ஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய இன்னொரு வார்த்தை ஃபாத்திஹத்துல் கிதாப், இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாதவனுடைய தொழுகையே இல்லை என்று தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கணும். அடுத்ததாக வரக்கூடிய வசனம் இந்த கடைசி சூரத் பக்ராவுடைய கடைசி ஒரு வசனம். இந்த இரண்டு வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள். இந்த இரண்டு வசனம் குறிப்பாக ஆல் இம்ரானுடைய வசனமும் சரி, இங்கேயும் இந்த குறிப்பாக இந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனங்கள், இதை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா அதற்குரிய நன்மை கொடுக்கின்றான். இந்த சிறப்பு சிறப்பு அம்சங்கள் என்ன, எதை நாம அதில் கேட்டாலும் சரி அல்லாஹ் தஆலா கொடுக்க அல்லாஹ் தஆலா அதை கொடுக்கின்றான். என்ன கேட்டோம், அதுதான் நாம் தொழுகையில ஓதியும். இரண்டாவது ரக்காத்தில் கேட்கப்பட்ட விஷயம் என்ன, அல்லாஹை புகழ்ந்த பிறகு அவன் மீது ஈமான் கொண்ட பிறகு நாம் கேட்கிறோம், ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா, யா அல்லாஹ் எங்களை நீ தடி தண்டித்து விடாதே, நாம் மறந்து செய்தோம் என்றாலும் சரி, அல்லது நாம் அறியாமல் செய்து விட்டோம் அல்லது தவறு செய்து விட்டோம் என்றால், பிழை செய்து பிழையை அழித்து விட்டோம் என்றால் எங்களை நீ தண்டித்து விடாதே. ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா, யா அல்லாஹ் எங்கள் மீது சுமையை நீ ஏற்படுத்தி விடாதே, இதற்கு முன்னால் சமுதாயத்திற்கு ஏற்படுத்தப்பட்டது போல. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பி, யா அல்லாஹ் எங்கள் மீது நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீ பொறுப்புதாரியாக அந்த பொறுப்பினை கொடுத்து விடாதே. பிறகு அதற்கு பிறகு வஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா, எங்களை மன்னிப்பாயாக, கருணை புரிவாயாக, நீதான் என்னுடைய எங்களுடைய பாதுகாவலன். ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், உன்னை நிராகரிக்கக்கூடியவர்கள் காஃபிர்களுடைய சமுதாயத்திற்கு எதிராக நீ எங்களுக்கு உதவி புரிவாயாக என்று கேட்கக்கூடிய துஆ. அல்லாஹு தஆலா மனசால நாம கேட்கும் பொழுது, உறுதியாக நாம கேட்கும் பொழுது அல்லாஹு தஆலா அதற்குரிய பதிலை கொடுக்கின்றான். இந்த வச இரண்டுமே இறக்கப்பட்டது ஒரு பிரத்யேகமான ஒரு வானவரை கொண்டு, இல்லை என்றால் பொதுவாகவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் எல்லா நபிமார்களுக்கும் வஹியை கொண்டு வரக்கூடிய பொறுப்புதாரியாக இருக்கும். இப்போ இங்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கின்றார், பூமியில் இருக்கின்றார். அந்த நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு கதவு, ஒரு வாசல் திறக்கப்படுகின்றன. அதை நாம் ஈமான் கொள்கின்றோம். சஹியான முஸ்லிமில் வரக்கூடிய வார்த்தை இது, அங்கீகரிக்க ஆதாரமான ஹதீஸ்னால அதை நாம் ஈமான் கொள்கின்றோம். அதே போல ஒரு வானவர் இதற்கு முன்னால் பூமியில் இறங்கியதே கிடையாது. அந்த வானவர் இறங்கி இந்த இரண்டுமே ஒளியாக என்று கொடுக்கப்பட்டது உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய உம்மத்தினர்களுக்கும் இது சிறப்பானதாக இருக்கின்றது. இப்போ நம்ம நாம் ஓதக்கூடிய வசனங்கள், நாம் ஓதக்கூடிய அல்லாஹு தஆலாவுடைய ஆயத்துகள் அனைத்துமே என்ன, நம்முடைய வாழ்க்கையினுடைய தாக்கம், வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்தும், நம்முடைய ஒழுக்கங்களை சீர்படுத்தும், நம்முடைய வாழ்க்கையுடைய அனைத்து விஷயங்களையும் சீர்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் எண்ணற்ற சிறப்புகள் இருக்கு. பட் அதற்கு என்று பிரத்யேகமான புத்தகங்களே உலமாக்கல் மூலமாக பதிவு செய்யப்பட்டது. இது சுருக்கமான சில சிறப்புகளை பற்றி நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு ஒதுவுடைய இன்ஷா அல்லாஹ் சிறப்புகள் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் அடுத்த அமர்வில் குர்ஆன் கூட்டமாக சேர்ந்து ஓதுவது சிறப்பானது என்ற தலைப்பில் சுருக்கம், அதற்கு பிறகு ஒது சம்பந்தப்பட்ட சிறப்புகளை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த குர்ஆனை நம்முடைய வாழ்வின் ஒரு நெறிமுறையாகவும் நமக்கு இந்த உலகத்தில் ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு வேதமாகவும் நாம் அதை அமைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அதற்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கையாக நாம் வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.